தமிழக வெற்றி கழகம் பாண்டிச்சேரியில இன்னைக்கு தற்குறி விஜயின் பேச்சு எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம பேசணும்ல. என்னடா எங்க போனாலும் திமுக திமுகங்கிறீங்க, தமிழ்நாட்டுல தாண்டா திமுக ஆட்சியில இருக்கு. பாண்டிச்சேரியில ஆட்சியில இருக்கிறது பாஜக கூட்டணியோடு ஆட்சி நடத்துறது என்ஆர் காங்கிரஸ். என்ஆர் காங்கிரஸ் யாரு? ரங்கசாமி அவர்கள் ஆட்சி செய்யறாங்க. அது கூட தெரியாம நம்ம தற்குறிகள் இருக்கானுங்களே, அவனுங்களோட பேச்சு ரொம்ப மோசமா இருந்தது. அதுல ஆதவ் அர்ஜுன் தொடங்கி தற்குறி முதன்மை தற்குறியான விஜய் தற்குறி வரைக்கும் பேசிய பேச்சுக்களை பத்தி தான் டீகோட் போய் பாண்டிச்சேரியில பேசுற போறாரு. பாண்டிச்சேரியில நான் அரசியல் மாற்றத்தை கொண்டு வர போறேன். எம்ஜிஆர் அவர்கள் 77 ஆட்சியை பிடிப்பதற்கு முன்னாடி 74லயே ஆட்சியை பிடிச்சிட்டாரு. ஆட்சியை பிடிச்சி ஆட்சி எத்தனை நாள்ல போச்சுன்னு தெரியுமா மிஸ்டர் விஜய்? தற்குறி விஜய் அது தெரியாது. சரி ரைட், இன்னொரு படி வருவோமே. ஆளுகிற பாஜக அரச கூட்டணி அரசை விமர்சிக்கல. ஒன்றிய அரசு தொடர்ந்து தமிழகத்துக்கு பாரபட்சம் காட்டுறது படி பாண்டிச்சேரிக்கும் பாரபட்சம் காட்டுது. தமிழக அரசுக்கு எவ்வளவு தூரம் நிதி நெருக்கடி இருக்குங்கிறத இங்க பேசுறதே கிடையாது. ஆனா பாண்டிச்சேரியில மட்டும் என்ஆர் காங்கிரஸ் அரசுக்கு இந்த அரசு ஒத்துழைக்கவில்லை அப்படின்னு வந்து சொல்றாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, காவல்துறை பார்த்தீங்களா, காவல்துறை எவ்வளவு சிறப்பாக எங்களுக்கு வந்து வரவேற்பு கொடுத்திருக்கிறது, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது, எங்களுக்கு வந்து அனுமதி அளித்திருக்கிறது. தமிழக முதல்வர் அவர்களே இதை பார்த்தாவது தெரிந்து கொள்ளுங்கள். அடே தற்குறி விஜய், நீ கேட்டது ரோட் ஷோக்கு, அதெல்லாம் ரோட் ஷோலாம் தர முடியாதுன்னு புடலில அடிச்சு விரட்டி விட்டாரு ரங்கசாமி. 4 நாளா நடையா ரங்கசாமி ஆபீஸுக்கு நடந்தது ஆதவ அர்ஜுனும் புஸ்ஸி ஆனந்தும். பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டா இன்னைக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னா வாய் திறக்காம ரெண்டு பேரும் பம்பிக்கிட்டு ஓடுனானுங்க. 4 நாள் அலைஞ்சும் ரோட் ஷோக்கு அனுமதி கொடுத்தாங்களா ரங்கசாமி ஆட்சியில? கொடுக்கல பாண்டிச்சேரியில. அடுத்தது பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்டீங்க. அந்த பொதுக்கூட்டத்துக்கு என்ன உங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க? மாவட்டத்துக்கு, அதாவது மாநிலத்துக்கு ஓரத்துல ஒரு எல்லையில, எல்லை பகுதியில யாரும் இருக்காத இடத்துல ஒரு ஓரமா கூட்டம் போட்டுங்க. அந்த கூட்டத்திலையும் 5000 பேருக்கு தான் அலௌடு. அந்த 5000 பேருக்கும் நீ வந்து ஸ்கேன் கோடோட அனுப்பணும், அவங்கள மட்டும் தான் நான் உள்ள விடுவேன். அது மட்டும் கிடையாது, நீ 11 மணிக்கெல்லாம் உள்ள வந்துடணும், வந்துட்டு 12:30 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு வெளியே போயிடணும் ஸ்டேட்டை விட்டு. இதை மாதிரி 31 நிபந்தனைகளை யாரு கொடுத்தா? பாண்டிச்சேரியை ஆளுகிற புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் வந்து கொடுத்தது, அந்த அரசு கொடுத்தது, பாஜக கூட்டணியில் இருக்கிற அரசு கொடுத்தது. அப்ப தமிழ்நாட்டுல வந்து எங்களுக்கு வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க, காவல்துறை எங்களை மிரட்டுகிறது, காவல்துறை எங்களை ஒடுக்க நினைக்கிறதுன்னு பேசுறீங்களே. டேய் தற்குறி, இங்கேயுமே ஒன்னு அதாண்டா பண்ணிருந்தாங்க. இங்கே பண்ணது மட்டும் என்ன, இதை நீ ஏன் அங்க பேசல? பாண்டிச்சேரி அரசு எங்களை நசுக்கிறது என்ன ரங்கசாமி தாத்தா பயமா உங்களுக்கு அப்படின்னு கேட்கறதுக்கு துணிவு, தெம்பு, திராணி, தில் இருக்கா மிஸ்டர் தற்குறி விஜய்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்புறம் ஏன் இதெல்லாம் நீ பத்தி பேசுற? சரி ரைட்டு, பாண்டிச்சேரியில என்ன ஹைலைட் இருக்கு? பாண்டிச்சேரியில மணக்குள விநாயகர் இருக்கு, பாண்டிச்சேரியில வந்து பாரதிதாசன் பிறந்தாரு, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா. என்ன டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமா நடத்திட்டு இருக்காங்க?
இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா மிஸ்டர் தற்குறி விஜய். நீ பாண்டிச்சேரிக்கு எதுக்கு போற? தமிழக வெற்றி கழகத்தினால பாண்டிச்சேரியில என்ன பண்ண போறீங்க? தமிழ்நாட்டுல சாராயம் சாராய ஆலையை நடத்தும் சாராயம் சாராயங்கிறீங்க, டாஸ்மார்க்குங்கிறீங்க. ஆனா பாண்டிச்சேரியில முதன்மையானதாக இருக்கிற மது விற்பனையை பத்தி வாயே திறக்கல. இது எப்படி இருக்கு? சரி, ரைட்டு. பாஜக கூட்டணியில இருக்கிற ஆட்சி தான் அங்க நடந்துட்டு இருக்கு. நியாய விலைக்கடை இந்தியாவில எந்த மாநிலத்திலும் இல்லாத மாதிரி புதுச்சேரியில மட்டும்தான் நியாய விலை கடையே இல்லை அப்படின்னு சொன்ன ஒன்னா நம்பர் தற்குறி மடத்தனமான அரசியலை செய்கிற விஜய். ஏன்னா கிரண்பேடி ஆளுநராக இருந்தபோது, நாராயணசாமி அவர்கள் முதல்வராக இருந்தபோது பாஜக அரசு கிரண்பேடியை வைத்து பல நெருக்கடிகளை அன்னைக்கு நாராயணசாமி காங்கிரஸ் ஆட்சிக்கு கொடுத்தது. அப்பதான் என்ன பண்ணாங்கன்னா இந்த ரேஷன் கடையை கிரண்பேடி தான் ரத்து செஞ்சாங்க. ரத்து செஞ்ச பிறகு தேர்தல் வாக்குறுதியா ரங்கசாமி அவர்கள் என்ன சொன்னாரு? நான் ஆட்சிக்கு வந்ததும் நியாய விலைக்கடைகளை திறப்பேன் என்றார். அதை வந்து போன ஆண்டு 20/10/2024 அன்று தீபாவளியை முன்னிட்டு எல்லாருக்கும் நியாய விலை கடைகள் மூலமாக 10 கிலோ இலவச அரிசி, சர்க்கரை மற்றும் பாமாயில புதுச்சேரி ஆளுநரை வைத்துக்கொண்டே புதுச்சேரி முதல்வர் என்ஆர் காங்கிரஸ் தலைவர் ரங்கசாமி அவர்கள் அதை தொடங்கி வச்சார். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. நியாய விலை கடையே இல்லையா? உனக்கு எவன்டா எழுதி கொடுக்குறான்? டேய் தற்குறி விஜய், இதுலயும் அசிங்கப்பட்டு போற, இதுலயும் அசிங்கப்பட்டு போறியே, உன்னை என்ன சொல்றது? பாஜக ஆளுகிற அரசு, கூட்டணி அரசு, அந்த அரசை விமர்சிச்சியா? இல்ல. முதல்வர் அவர்கள் சிறப்பாக செயல்படுறார். சிறப்பா செயல்படுற மாநிலத்துல எதுக்குடா உனக்கு கட்சி? நீ அங்க ஆட்சி அமைக்கணும்? எனக்கு இதுதான் புரியல. சரி, ரங்கசாமி அவர்கள் சிறப்பாக ஆட்சி நடத்துறாருன்னா அப்புறம் எதுக்கு நீ அங்க போய் பிரச்சாரம் பண்ற? நீ எதுக்கு அங்க கட்சி வச்சிருக்க? நீ எதுக்கு அங்க முதல்வர் ஆகணும்? அவர் தான் சிறப்பா இருந்துட்டு இருக்காரு. அப்ப எவ்வளவு பெரிய தற்குறிய பாருங்க. அதுக்கு காவல்துறை பாதுகாப்பே அளிக்கல. பாண்டிச்சேரியில சிறப்பா இருக்கான். புஸ்ஸி ஆனந்த் பேசிக்கிட்டே இருக்கும் போது அந்த அம்மா எஸ்பி மைக்க பிடிங்க, யோ போயா அந்தாண்டன்ட்டு, இல்ல டோக்கன் வச்சில்லாதவங்களையும் உள்ள விடுங்கன்னு புஸ்ஸி ஆனந்த் சொன்ன போது 40 பேரை கொன்னீங்களே, உங்களுக்கு எல்லாம் இறக்கம் இல்லையா? என்ன சொல்றீங்களா? நீங்க என்ன வேலை செய்யணும்? உங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்னதும் புஸ்ஸி ஆனந்த் தலைதறிக்க ஓடி வந்தாரு. எல்லா மீடியாக்கள்லயும் அது ஓடுச்சு. அந்த அம்மா ஐஏஎஸ் ஐபிஎஸ் அவர்கள் சிறப்பாக அதை வந்து கையாண்டாங்க. 40 பேரை கொன்ன பாவிகளா, எங்களுக்கு தெரியும்டா போடான்னாங்க. ஏண்டா இதுதான் உங்களுக்கு கிடைச்ச மரியாதையா? இதே தமிழ்நாடு காவல்துறை பண்ணியிருந்தா என்ன சொல்லியிருப்பீங்க? சரி, கரூர்ல கூட்டத்துல என்ன பேசின? எங்களுக்கு சிறப்பாக பாதுகாப்பு வழங்கிய காவல்துறைக்கு நன்றி நன்றி நன்றின்னு பேசிட்டு இறங்குற தற்குறி இன்னைக்கு தமிழ்நாடு காவல்துறை மோசமா இருக்கான். காவல்துறையை பார்த்து கத்துக்கொள்ளணுமா? ஆமாண்டா, பாண்டிச்சேரி காவல்துறை இன்னைக்கு உங்களை செஞ்சு விட்டுச்சுல, அந்த மாதிரி செஞ்சிருக்கணும். 5000 பேர் தான் அனுமதி, இல்லைன்னா போயிட்டே இரு. மாவட்டத்தோட ஒரு எல்லையில தான் கூட்டம். 11 மணிக்கு உள்ள வந்துடணும், 12:30 மணிக்கு ஓடி போயிடணும். இந்த மாதிரி எல்லாம் சிறப்பா செஞ்சுது எங்க தலைவர் தமிழக முதல்வர் தான் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் போடல. 5000 பேர் வச்சு கூட்டம் நடத்திக்க, இத்தனை மணிக்கு வா, இத்தனை மணிக்கு வெளில போ, இல்லைன்னா கூட்டம் நடத்த முடியாது அப்படின்லாம் இங்க தமிழ்நாட்டுல கண்டிஷன் போடல. அதெல்லாம் போட்டிருக்கணும் போல. சரி, ரைட்டு. இன்னொன்னு வரேன், பாண்டிச்சேரியில போய் இவர் என்ன அரசியல பேச போறாரு?
திருப்பரங்குன்றம் சமீபத்தில் நடந்தது, அதை பத்தி பேசினாரா? இல்லைங்க. மழை வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டுச்சு, அதை பத்தி பேசினாரா? இல்லைங்க. அப்புறம் இந்த நீதிபதி கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை பத்தி ஏதாவது பேசினாரா? இல்லைங்க. வேற எதை பத்திடா பேசுறதுக்கு போனாரு? இதெல்லாம் பத்தி பேசவே இல்லைங்க. அப்ப பக்கா மாஸ் கட்சி யாரு? பிளாஸ்ட் பிளாஸ்ட் நம்ம தற்குறி அங்க போய் 5 நிமிஷம் கூட பேசி அந்த பிட்டு பேப்பர்ல இருந்ததை பேசிட்டு A4 சீட்ல உடனே இறங்கி போயிட்டாரு. இது தாண்டா தற்குறியோட அரசு. அந்த QR கோடு கொடுத்த டோக்கன் இருக்குல்ல, அந்த டோக்கனையும் 500 ரூபா 1000 ரூபாய்க்கு பிளாக் டிக்கெட்ல வித்துருக்கானுங்க. ஏன்னா பிளாக் டிக்கெட்டுக்கு பிறந்தவனுங்க தானே, பிளாக் டிக்கெட்டு தானே வித்து இந்த மாதிரி பண்ணவனுங்க தானே. இன்னொருத்தவன் லாட்டரி டிக்கெட்டு, இவன் பிளாக் டிக்கெட்டு. இப்போ என்ன பண்ணிருக்கானுங்க, அந்த டிக்கெட்டை கொடுத்துட்டு ஒரு ஆளுக்கு ஒரு டிக்கெட்டை கொடுத்துட்டு 2 பேர் நீங்க வரலான்ட்டு 500 1000 கலெக்ஷன் போட்டானுங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. இப்படிப்பட்ட கூட்டம் தான் நாளைக்கு தமிழ்நாட்டை அரசியல்ல மாற்றி போட போதான், புதுச்சேரியிலும் எங்க ஆட்சி வரப்போகுதுன்னு சொல்றது வந்து சிரிப்பா தான் இருக்கு.